டான்சில்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். டான்சில்ங்கிறது நம்ம தொண்டைக்குள்ள இரண்டு பக்கமும் இருக்கிற ஒரு சதைப்பகுதி. இது ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி வேலை செய்யும். நம்ம உடம்புக்குள்ள கிருமி, பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் வராம தடுக்க இது உதவும். டான்சில்ஸ் ஏன் வீங்கும்? இந்த டான்சில்ஸ் ஏதாவது கிருமி தொற்று வந்தா அது வீங்கி போயிடும். அதுதான் டான்சில்ஸ் பிரச்சனைன்னு சொல்றோம். இதோட அறிகுறிகள் என்னென்ன? தொண்டை வலி இருக்கும், சாப்பாடு முழுங்கும் போது ரொம்ப வலிக்கும், இருமல் வரும், காய்ச்சல், சின்னுன்னு உடம்பு குளிர்ந்து காய்ச்சல் வரும், கழுத்துல வீக்கம், தாடைக்கு கீழே கழுத்துல பார்த்தா சின்னதா ஒரு வீக்கம் தெரியும், டான்சில்ஸ் வீக்கம், தொண்டைக்குள்ள பார்த்தா டான்சில்ஸ் சிவந்து பெருசா தெரியும். சில சமயம் அதுல வெள்ளை இல்லை மஞ்சள் நிறத்துல புள்ளி இருக்கும். குரல் மாறும், தொண்டையில வலிக்கிறதுனால குரல் கொஞ்சம் மாறும், பேசுறதுக்கும் கஷ்டமா இருக்கும். காது வலி, சில சமயம் காதுலையும் வலி வரலாம். இது எதனால வருது அப்படிங்கிறத பார்த்தா சளி, காய்ச்சல் வர்ற வைரஸ் கிருமிகளால் இது வரலாம். சில பாக்டீரியா கிருமிகளாலையும் இது வரலாம். இதுக்கு என்ன பண்ணலாம்? உடம்புக்கு நல்ல ஓய்வு கொடுக்கணும். நிறைய தண்ணீர், பழச்சாறு, சூப் மாதிரி குடிச்சு உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கணும். டாக்டர் கிட்ட போனால் வலி காய்ச்சலுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. பாக்டீரியா தொற்றுனா அது மருந்து கொடுப்பாங்க. பாக்டீரியா தொற்றுனா அதுக்கு மருந்து கொடுப்பாங்க. அடிக்கடி இந்த டான்சில்ஸ் பிரச்சனை வந்தால் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் உடனே டாக்டர் கிட்ட போய் பார்க்கறது நல்லது. அவங்க தான் சரியான ஆலோசனை கொடுப்பாங்க.